டென்னிஸ்ல one of the top players வந்து நோவாக் ஜோகோவிச். சமீபத்தில் அவருடைய இன்டர்வியூ ஒன்று நான் பார்த்தேன். அவரை இன்டர்வியூ பண்ணினவர் அவர்கிட்ட சொன்னாரு, your mental strength is a gift. நீங்க கோர்ட்ல விளையாடும் பொழுது உங்க இமோஷன்ஸை நீங்க மெஸ்அப் ஆகுறதே இல்லை, உங்களுடைய டெம்பர் லூஸ் பண்றதே இல்லை, it's a gift அப்படின்னார். அவர் உடனே அவரை ஹோல்ட் ஆன், கொஞ்சம் நிறுத்துங்க, அது கிஃப்ட் இல்லை, என் மைண்டை நான் ட்ரெயின் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. பாருங்க, சில நேரம் இப்படி பெரிய பெரிய ஆட்களை சாதித்தவர்களை பார்க்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம்னா, இது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுங்க, நமக்கெல்லாம் இது இல்லை, நம்மாலெல்லாம் இந்த உயரத்துக்கு போக முடியாது, இது அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லி நமக்கு வருகிற வாய்ப்புகளை நம்ம உதாசீனப்படுத்துகிறோம். We ignore and neglect what we could do. ஆனா ஒன்றை நம்ம நினைவு கூறணும், பெரிய பெரிய பிளேயர்ஸ் எல்லாமே உங்களையும் என்னையும் போல ஒரு மனிதர்கள். அவங்க ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, they focus, they endure, they persevere. அதை தொடர்ந்து செய்கிறார்கள், கவனம் செலுத்துகிறார்கள், அவர்கள் சாதிக்கிறார்கள். நீங்களும் இன்றைக்கு சாதிக்க முடியும். I repeat, நீங்களும் இன்றைக்கு சாதிக்க முடியும். தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கைகளிலே உயரட்டும், தலைகளை உயர்த்தி நடக்கும்படி அற்புதம் செய்யும். குடும்பங்களிலே சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.